கண் இமைகளை யார் திறக்கிறார்கள்? வெயில். கண்களை கசக்கிக் கொள்ள வேண்டும் போல ஒரு பரபரப்பு. கைகளை தூக்குகிறேன். அவை தூக்கிய வேகத்திலேயே சுணங்கி கீழே விழுகின்றன. யாரேனும் மலையை புரட்டி விட்டார்களா என் கைகளில்? அசைக்கக்கூட முடியவில்லையே. கொஞ்சம் கொஞ்சமாக அங்குலம் அங்குலமாக கையை தூக்கி கண்களை கசக்கிக் கொள்கிறேன். பார்வையில் பனி திரள்கிறது. அந்த பனியை உடைக்கிற மாதிரி வெயிலின் கூர்மை. கண்களில் யாராவது ஒரு கூடை மண்ணை கொட்டியிருப்பார்களோ? அப்படி ஓர் உறுத்தல். சுற்றும் முற்றும் பார்க்கிறேன். வெள்ளம், வானத்தின் விளிம்பு வரை வெள்ளம். வெள்ளத்தின் நடுவே சுரைக்காயைப் போல நீண்டு புடைத்த மண்திட்டு ஒன்று. அதில்தான் நான் கிடக்கிறேன். இங்கே நான் எப்படி வந்தேன்? என் உணர்வின் நடுக்கலில் நினைவுகள் அழுகலாய் மலர்கின்றன. நான் எங்கேயோ இருந்தேன். எங்கே? வீட்டில். வீடுதானே அது? சுற்றிலும் செடிவேலி. கிழக்கு மூலையில் இரண்டு தென்னை மரங்கள். அவற்றில் ஒரு மரம் என்னமாய் காய்க்கும். எவ்வளவு பெரிய காய்கள்! இன்னொரு மரம்தான் ரொம்ப மோசம், சுத்த கருமி. சரியாய் காய்ப்பதில்லை, காய்த்தாலும் பெருப்பதில்லை. மேற்கு பக்கமாய் காய்கறி தோட்டம். ஆடி அமாவாசை பார்த்து போட்ட பயிர்க்குழிகள். அவரைக்கும் புடலைக்கும் தான் எத்தனை ஆவேசம்! போட்டிருக்கிற பந்தல் போதாதென்று வேலிக்கு வெளியே எட்டி பார்த்து சிரிக்குமே அவை. வேலியை ஒட்டி குத்து குத்தாய் எலிமுள்ளி செடிகள். செடி கொள்ளாமல் வெள்ளை பூக்கள். அவற்றின் வாசனையில் மல்லிகை தோற்றுப்போகும். இரவு மணக்கும், பகலும் மணக்கும். அப்படி ஒரு மாளாத மணமண்டலம். நடுவேதான் எங்கள் வீடு. ஆமாம், அப்படி ஒரு பெயரில் கீற்று கொட்டகை. எங்கள் வீடு மட்டும்தானா? கடற்கரையை ஒட்டிய எங்கள் ஊரில் எல்லாமே போலியான பொக்கை வீடுகள்தாம். மணல் பகுதி அல்லவா அது? தரையில் கொஞ்சம் தோண்டிய உடனேயே நீரூற்று பொங்கிக் கொண்டு வந்துவிடும். அதனால் அஸ்திவாரத்தை ஆழப்படுத்தாமல் மூங்கில் கழிகளை மட்டும் ஊன்றி ஏனோ தானோவென்று வீடுகளை கட்டிக்கொள்வோம். அது ஒரு மோசமான காலை நேரம். கடலுக்கு திடீரென்று கொள்ளை வந்துவிட்டது. அலைகள் கட்டுக்கொள்ளாமல் மீறி கரையை தின்று ஆட்டம் போட்ட காற்று சுழன்று சுழன்று ஊதிற்று. வானம் பொத்துக்கொண்டு மழையை ஒழுகவிட்டது. காலையில் புயல் வருகிறது, இடத்தை காலி செய்துவிட்டு மேட்டுப்பாங்கான இடத்துக்கு போய்விடுங்கள் என்று அலுவலர்கள் எச்சரிக்கை செய்துவிட்டு போனார்கள். வீட்டை காலி செய்திருக்க வேண்டும். நான் செய்யவில்லை. அலைகளின் கர்ஜனை காதருகே கேட்கிறது. காற்றின் ஆவேசம் அதிகமாகி மரங்களின் கழுத்தை நெரிக்கிறது.
மழைச்சரங்கள் கூரையை பிளந்து கட்டுகின்றன. என் வாழ்க்கையில் நேர்ந்த புயலை விட இதென்ன பெரிய புயலா? வெளியே பெய்யும் மழை எல்லாம் என் விழி வாய்க்காலில் பாய பார்வையை எதிரே ஓட்டுகிறேன். ஒரு மூங்கில் சட்டத்தில் மாட்டியிருந்த படத்தில் அவர் சிரிக்கிறார். ஏ ராதா! இன்பத்தின் இதழில் எழுதிய கவிதையாய் எழுந்த அவர் குரல். ஏய் என்ன? நான் என்ன ஆட்டுக்காரியா மாட்டுக்காரியா? பொய்க்கோபத்தில் போலியாய் முறைக்கிறேன் நான். நீ ஆட்டுக்காரியாவோ மாட்டுக்காரியாவோ இல்லாவிட்டால் என்ன? என் வீட்டுக்காரி. கழுத்தில் எழுதி தொங்க விட்டு கொள்ளுங்கள். அதுதான் உன் கழுத்தில் தாலி என்ற பெயரில் எழுதி தொங்க விட்டிருக்கிறேனே. நான் வேறா தொங்க விட்டு கொள்ள வேண்டும்? ஆண்கள் புத்திசாலிகள். தங்கள் கிரைய சாசனத்தை கூட பிறரின் கழுத்தில் கட்டிவிடுகிறார்கள். இதயத்தை என்று திருத்திக் கொள் ராதா. இல்லை, தாலி இதய பலகை இல்லை, எச்சரிக்கை பலகை. அவர் என்னை தன் நெஞ்சில் இழுத்து விட்டு கொண்டு மளமளப்பான என் வயிற்றை வருடுகிறார். ஐயா, என்ன இது என்று கூச்சத்தோடு நெளிகிறேன் நான். உனக்கு புரியவில்லையா ராதா? என் ராஜா பயல் இங்கேதான் ஆறு மாதங்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். கண்ணுக்கு தெரியாமல் வளர்பவனை உன் வயிற்றில் தேடி பார்க்கிறேன். வருடலில் கிளுகிளுப்பு, கூடவே குளவியாய் கொட்டும் கூச்சம். நான் விலகிப்போக துடிக்கிறேன். நான் உன்னை விடப்போவதில்லை. அன்று அப்படிச் சொல்லி என்னை சிறைப்படுத்தி கொண்ட அவருக்கு என்னை விட்டு பிரிந்து போக எப்படி மனம் வந்தது? கடல் குளியல் என்றால் அவருக்கு கொள்ளை ஆசை, எனக்கோ பயம். அன்றும் வழக்கம் போல என் வயிற்றில் புளியை கரைத்து விட்டு கடலுக்கு குளிக்கச் சென்றார் அவர். பிறகு திரும்பி வந்தது அவரல்ல, அவர் உடல். அவர் இறந்த கடலிலேயே நானும் விழுந்திருக்க வேண்டும். ஆனால் எங்கள் உயிரில் உயிரெடுத்து பிறந்த ஆறு மாத குழந்தையான ராஜா என்னை விடவில்லை. எனக்காக வாழ்ந்த கதையை முடித்துக்கொண்டு அவனுக்காக வாழ்கிற புதிய கதையை, நெருப்பு அத்தியாயத்தை தொடங்கினேன் நான். ஆமாம், ஒரு மனைவியின் கதை முடிந்துவிட்டது. ஒரு தாயின் கதை ஆரம்பமாகி இருக்கிறது. தொட்டிலில் படுத்திருக்கும் ராஜா அசைகிறான். பால் வேண்டுமா என் கண்ணுக்கு? தொட்டிலில் கைவிட்டு அவனை அள்ளிக்கொள்கிறேன். அப்பொழுது அது என்ன ஓசை? மழையா? அது காலையில் இருந்தே கொட்டி கொண்டுதானே இருக்கிறது. இது புதிய ஒலி, பேரொலி. ஆயிரம் பதினாயிரம் யானைகள் ஆர்த்து வரும் பேரொலி. வர வர பேரொலி நெருங்கி ஒலிக்கிறது. பூமி நடுங்குகிறது. விஸ் விஸ் என்று ஓலமிட்ட காற்று கூரையை பிய்த்து கொண்டு பறக்கிறது. சிம்னி விளக்கின் சின்ன உயிர் இறக்கிறது. பிரிந்த கூரைக்குள் மழை கம்பிகள் விழுகின்றன.
வரப்போகிறேன் என்று பயமுறுத்தி கொண்டிருந்த புயல் என் வீட்டுக் கதவை வந்து தட்டிவிட்டது. இனி நாங்கள் இங்கு இருக்க முடியாதே, தப்பியோட வேண்டுமே. ராஜா என் நெஞ்சில் பாலை தேடி தன் ஈர வாயை குவிக்கிறான். அவனை சேலையோடு போர்த்து கொண்டு வெளியே ஓடுகிறேன். எதிரே அலைகள் சீறிக்கொண்டு வருகின்றன. திரும்பினேன், அங்கும் அலைகள், எங்குமே வானத்தையே மூடிவிடுகிற மாதிரி வந்த கூடார அலைகள். நாலா பக்கங்களிலும் பெருகிய நீர் என்னை சூழ்ந்து கொள்கிறது. முழங்கால், இடுப்பு என்று நீர்மட்டம் பெருகிக் கொண்டே வருகிறது. நான் செய்யக்கூடியது இனி ஒன்றுமே இல்லை. நான் என் ராஜாவை நெஞ்சோடு இறுக கட்டிக்கொள்கிறேன். பேய் அலைகள் என்னையும் ராஜாவையும் பிரிக்கத் துடிக்கின்றன. நான் விடவில்லை. எங்கள் போராட்டம் எவ்வளவு நேரம் தொடர்ந்து கொண்டிருந்தது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இது மட்டும் புரிகிறது, அலைகள் என்னை தள்ளிக்கொண்டு போகின்றன. நீரின் சுழற்றலில் ஆழ்ந்தும் அமிழ்ந்தும் தளர்ந்தும் கதறுகிறேன் நான். நான் அலறியது புரிந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்தது? எத்தனையோ நடந்து விட்டிருக்க வேண்டும். எனக்கு இப்பொழுது புரிவதெல்லாம் இதுதான். நான் சாகவில்லை. வெயிலில் நெருப்பு எரிகிறது. அந்த திட்டை சூழ்ந்திருக்கும் நீர் களைத்து போய் கொட்டாவி விடுகிறது. நீ ஆடிய ஆட்டம் கொஞ்சமா? கன்னிப்பெண்ணைப் போல அடங்கி கிடந்த நீ காலபைரவியாக மாறி அழிவுக்கூத்து ஆடிவிட்டாயே சண்டாளி. ஒரு பாவமும் அறியாத அப்பாவியைப் போல அலைகள் அமைதியாக படுத்து கிடந்தன. உனக்கு அமைதி ஒரு கேடா? நடித்து நடித்தே எவ்வளவு பெரிய வஞ்சகத்தை செய்துவிட்டாய். எங்கே அந்த சிமிழ் வாயை காணோம்? நெஞ்சில் ஊறும் அந்த பிஞ்சு கரங்கள் எங்கே? என்னில் மலர்ந்த அந்த மொட்டு எங்கே? என் ராஜா எங்கே? கொஞ்சம் கொஞ்சமாய் அது புரிகிறது. என்னிடமிருந்து அவனை அலை பிரித்து விட்டது, விழுங்கிவிட்டது. ஐயோ, அலைக்கு நான் என்ன கெடுதல் செய்தேன்? அது என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பெரிய நாச சூறாவளியை எழுப்பியிருக்கிறது? என் கணவரை விழுங்கியது அலை, என் கண்மணியை விழுங்கியதும் அலை. அலையின் பசியே நீ அடங்கினாயா இல்லையா? மெல்ல மெல்ல எழுந்திருக்கிறேன், விழி பெருக நடக்கிறேன். வழியெல்லாம் எத்தனை சடலங்கள், அலையின் பசிக்கு உணவாகி விட்டவர்களின் வெற்றுச் சடலங்கள். எங்கெங்கே வாழ்ந்தார்களோ, எப்படியெல்லாம் இருந்தவர்களோ, எல்லோரும் மரணத்தில் ஒன்றாகிவிட்டார்கள். யார் யாரோ அலறுகிறார்கள், கதறுகிறார்கள். அவர்கள் மரணத்தின் விளிம்பு வரை சென்றுவிட்டு திரும்பியவர்களோ, அலைகளை ஏமாற்றிவிட்டு கரை ஒதுங்கிய பரிதாபத்திற்கு உரியவர்களோ? நான் அவர்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கக்கூட தயாராக இல்லை. எல்லா கண்ணீரும் எனக்கே வேண்டும். என்னுடைய இழப்பை கழுவிக்கொள்ள அத்தனையும் வேண்டும். நான் இனி யாருக்காக வாழ வேண்டும்? என் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக பறித்து கொண்ட அலை என் காலருகே வந்து என்னையும் வா வா என்று அழைக்கிறது. இதோ வருகிறேன். கடைசி கடைசியாக என்னையும் விழுங்கி தீர்த்து விடு.
நான் நீரை நோக்கி நடக்கிறேன். என் காலில் எற்றுகிறது ஏதோ ஒன்று. என்ன அது? குனிந்து பார்க்கிறேன். குழந்தை. அது வீறிடுகிறது. ஏன்? அருகே பிணமாய் கிடக்கிறாள் அதன் தாய். அவள் மார்பில் வாயை குவித்து பால் கிடைக்காமல் கதறுகிறது குழந்தை. இருக்கிற குழந்தைக்கு தாயில்லை, இருக்கிற தாய்க்கு குழந்தை இல்லை. பசியோ? உயிரற்ற தாயின் நெஞ்சில் தலையை புதைத்து கொண்டு அலறுகிறது குழந்தை. அந்த குழந்தையை எடுக்கிறேன், என் நெஞ்சில் விட்டு கொள்கிறேன். அதற்கு எத்தனை பசியோ? தாயற்ற இந்த குழந்தைக்கு தாய் வேண்டும். தாய் செய்பவள், செய்யப்படுபவள் அல்ல. அப்படியானால் தாய்க்கு எங்கே போவது? எங்கேயும் போக வேண்டாம், இதோ நானிருக்கிறேன் தாயாக. இனி நான் என் உயிரை பற்றி கவலைப்படாமல் இருக்க முடியாது, அவசியமில்லை என்று என் உயிரை அலையின் பசிக்கு ஆகாரமாக்கிவிட முடியாது. இனி என் உயிர்தான் அந்த குழந்தைக்கு கவசம். தாய்மையின் நிழலில் குடியிருக்க வந்த அந்த இனம் தெரியாத இளம் உயிரை பாசத்தோடு அணைத்து கொள்கிறேன் நான். கடல் புயல் கொல்லும், தாய்மை புயல் வெல்லும், தாய்மை புயல் வெல்லும். நான் இப்போது புயலை வென்ற பெண் புயல். இக்கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும். நன்றி.